இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியானது டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை டெல்லியில் உள்ள ஆர்மி ஈக்வஸ்ட்ரியன் சென்டரில் நடைபெற்றது. இப்போட்டியில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் Alexander Equestrian Club – Equine Dreams சேர்ந்த பதினோரு வயது மாணவி ஹாசினி Indigenous Horse Society Tamilnadu மூலம் தேர்வு செய்யப்பட்டு தேசிய அளவிலான குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தமிழ்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுப்பப்பட்டார். மேலும் போட்டியில் கலந்து கொண்டு அவர் தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கத்தை பெற்று தமிழகத்தை பெருமைப்படுத்தினார்.
Okay ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
அதர் மூணு ரைடர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம சில்ட்ரன் டூ கேட்டகரியில் நம்ம ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து ஷோ ஜம்பிங், ட்ரெஸ்ஸாஜ்னு சொல்லி ரெண்டு டிசிப்ளின் இருந்தது. ஸோ ரெண்டுலேயுமே பிளேஸ் பிளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம பார்த்து மீட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் டூ கேட்டகரி ஷோ ஜம்பிங்கில் வந்து சிக்ஸ்டி சென்டிமீட்டர்ஸ்னு ஒரு ஈவெண்ட் இருக்குது. அதில் வந்து gold, silver and fourth place பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எயிட்டி சென்டிமீட்டர்ஸ் ஒன்று இருக்குது. அதில் வந்து பிரான்ஸ் மெடல் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ் டூன்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் இருக்குது. அதில் டூ ஃபேஸ் ஈவெண்ட்னு சொல்லுவாங்க. அதில் அதுவும் eighty centimetres to one metre height இருக்கும். ஸோ அதில் வந்து சில்வர் மெடல் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அது போக ஹாசினியோட டீம் வந்து ட்ரெஸ்ஸாஜ்லேயும் ஷோ ஜம்பிங்லேயும் கோல்டு மெடல் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு தேர்ட்டீன் மெடல்ஸ் நம்ம வந்து இந்த வாட்டி தமிழ்நாட்டிலேருந்து போய் நம்ம அக்வயர் பண்ணியிருக்கோம். நம்ம
எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க?
More than one fifty people இருந்தாங்க
Tamil Nadu India எவ்வளோ கிளப்ஸ்?
throughout India throughout throughout India. ஆமாம் ஆமாம். ஆல்மோஸ்ட் கிளப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கிளப்ஸ் பக்கம் வந்திருப்பாங்க.
Hundred fifty age categories.
Age category வந்து சில்ட்ரன் டூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ten to twelve years of age category. அந்த கேட்டகரியில் தான் நம்ம வின் பண்ணியிருக்கோங்க.
நம்ம கிளப்ல இருந்து பர்டிகுலர் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
நம்மளதுலேருந்து ஹாசினி ப்ளஸ் மூணு ரைடர்ஸுங்க. மூணு ரைடர்ஸ் தான், நாலு பேர் மொத்தமாக.
கோயம்புத்தூர்லேருந்து வெறும் மூணு பேர் தான்.
கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹாசினிங்கிற பொண்ணு மட்டும்தான். பேலன்ஸ் எல்லாம் பாம்பேலேருந்து இங்கே வந்து ரைட் பண்ணிட்டு இருக்கவங்க. ஸோ அவங்க வந்து இப்போ அங்கே பாம்பேல இருக்காங்க. ஸோ அவங்க ப்ராக்டிஸ் மட்டும் இங்கே வருவாங்க அவங்க.
இது எப்படி சார் ஸ்டேட் லெவல் அந்த மாதிரி நடக்கும்? ஒவ்வொரு ஸ்டேட் ரெப்ரசென்ட் பண்ணுவாங்களா இல்லை யார்?
இது இது வந்து ரைடிங் ஸ்கூல் ரெப்ரசன்டேஷன் தான். பட் வந்து அது குவாலிஃபிகேஷன் முன்னாடி இருக்கும். அதில் வந்து நம்ம இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ நம்ம வந்து வேரியஸ் ஈவெண்ட்ஸ் அந்த இது பண்ணியிருக்கோம். ஸோ அதுலலாம் நிறையா ஹாசினி வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ஒரு நம்ம வந்து ரெப்ரசன்டேஷன் வந்து நேஷ்னலில் கொடுத்துருக்கோம் நம்ம.
லாஸ்ட் டைம் அவங்க ஸ்டேட் லெவல் அச்சீவ் பண்ணும்போது இந்த தடவை வந்து நேஷனல் லெவல் போல.
நேஷ்னலில். ஆமாம் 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 ஆமாங்க.
ஓகே, இது எவ்வளோ நாள் நடந்தது இந்த ஈவெண்ட்?